ஹலோ நேயர்களே, நாங்கள் இங்கே வள்ளலார் அருட்பெரும் ஜோதி நம்ம ஒரு இருக்கார் ஒருத்தர். அவர் வந்து வள்ளலார் பற்றி எல்லாமே யூடியூப்லாம் போடுறாரு. அவர் வீட்டுக்கு வந்திருக்கோம். அவர் வந்து நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், அவர் இருக்கார் பாருங்க. அவர் என்ன சொல்கிறாரு என்ன ஏதுன்னு கேட்போம். அவர் சொல்கிறது கேட்போம். வணக்கம் சார். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. ஐயா, நீங்கள் வள்ளலார் பற்றி போட்டிருக்கீங்க. வள்ளலாருடைய அருள், அவருடைய இதை பற்றி போடுறீங்க. என்ன அவர் எப்படி எதுக்கு வந்தீங்க, எப்படி வந்தீங்க, எப்படி எது மூலிமா பண்ணீங்க? ஏன்னா வண்டல் வடலூர் வள்ளலார் இருக்கார், வள்ளலார் கோ கோவில் இருக்குது. அவர் அந்த மூலியமாக எப்படி வழியில் வந்தீங்க, என்ன ஏதுன்னு பதில் கொஞ்சம் சொல்லுங்கள். இந்தாங்க.
வந்தனம் ஐயா. திருவருட் பிரகாச வள்ளலார் என்று சொல்லுவாங்க. இவர் சுவாமி வந்து இது வந்து இரநூத்தி இரண்டாவது வருடம் ஆகிறது. சுவாமி வந்து ஜாதி மதம் இன மொழி இல்லாமல் இல்லாமல் எல்லா மக்களுக்கும் உள்ளே உள்ள ஆன்மாவை பார்த்து அன்பு செலுத்த வேண்டும் என்று சாதாரணமாக சொல்கிறார்கள். அதனால் நாம் எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும். அன்பு செலுத்தினால்தான் நாம் எல்லாம் வல்ல இறைவனை பார்க்க முடியும் என்று கூறுகிறார். அதோடு இல்லாமல் எல்லா உயிர்களையும் அன்பு செலுத்த வேண்டும். நாம் புலால் உணவு இல்லாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நம்முடைய ஆன்மா உள்ளே ஜோதி பிரகாசமாக இந்த புருவ மத்தியில் நம்முடைய ஆன்மா இருக்கிறது. அதை பார்த்து உள்ளே பழகினால் நாம் சாகா கல்வியை எளிதில் அடைக்க வேண்டும். அதாவது மரணமில்லா பெருவாழ்வு. திருவருட் பிரகாச வள்ளலாருக்குரியது பெரிய நிலை, மரணம் இல்லாத பெருவாழ்வு, சாகா கல்லை சாகா கல்வி கற்றுக்கலாம் என்று கூறுகிறார். அதாவது நாம் பிறகாமல் இரவாமல் இருக்க முடியும். திருவருட்பாவில் திருவருட்பிரகாச வள்ளலாருக்குரிய விடயங்களை எல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்தால் நாம் இரவா நிலைமையை எடுக்கலாம். ஏனால் இந்த மனித தேகத்தில்தான் அருள் காரியப்படுகிறது. இந்த மனித தேகத்தில்தான் ஆன்மா இங்கே உள்ளே இருக்கிறது, புருவ மத்தியில் இருக்கின்றது. ஒளி ஒளி, லைட் அண்ட் சவுண்ட், ஒளி ஒளி நாம் உள்ளே பார்க்க வேண்டும். அப்பொழுது பார்த்தால் எல்லாம் வல்ல ஜோதி சுரூபமாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் நிலையை நாம் அடைய வேண்டும். இந்த பிரபஞ்ச ஆற்றலோடு சேர்ந்து இயற்கையில் உள்ள ஆன்மா, இயற்கையோடு நாம் ஒற்று நாம் தினே தினே நாம் பழகி நாம் வந்தால், அவர் கூறிய செயல்களெல்லாம் செய்தால் நாம் ஆண்டவர் என்ற நிலையை அடைய முடியும். அதோடு இல்லாமல் திருவருட் பிரகாச வள்ளலார் ஒரு சில மூலிகையெல்லாம் கூறியிருக்கிறார். கரிசலாங்கண்ணி, தூதலை, முசுமுசுக்கை, முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, புளியாரை கீரை இதையெல்லாம் தினை தினை நாம் எடுத்துக்கொண்டால் நாம் நல்ல நிலையை தேகம் ஒளிவுடையாக இருக்கும் இருக்கும். அதோடு இல்லாமல் புளியாரை முதலிய கீரைகளெல்லாம் எடுத்துக்கொண்டால் நாம் உடல் தேக வலுவற்று நாம் எல்லாம் வல்ல வெள்ளாரை கீரை இந்த தே இந்த கீரைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டால் தினை தினை எடுத்துக்கொண்டு எல்லாம் வல்ல ஆண்டவர் நிலையை அடைய முடியும். வந்தனம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, திருச்சிற்றம்பலம்.